இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயன்கள் என்ன? ஸோ கர்ம வினை அப்படின்னாலே தீயது மட்டும் நினைக்கிறாங்க. நல்ல வினை, நல்ல கர்ம பயன்கள் நிறைய இருக்குது. அப்போ வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு இந்த ராசிக்கு ஒரு வினை பயன் இயற்கையாகவே. ஏன் இந்த ராசியில் பிறந்தோம்? எத்தனையோ ராசி இருக்கே. இந்த ராசியில் பிறக்கணும்னா ஒரு சில காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அமைப்புகள் இருக்கும். அதேமாதிரி ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு அந்த மாதிரி. மேச ராசி செவ்வாய், அவர் தான் இந்த ராசிக்கு அதிபதி. செவ்வாய்ங்கிறது தைரியம், இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், வீடு, இடம், வண்டி, வாகனம், டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறதுக்கு இந்த ராசி தான். இந்த ராசிக்காரங்க ஒரு சில விஷயத்தில் குயிக் இன்ஸ்டன்டிவ் ப்ராசஸ் அப்படிம்பாங்க இந்த ராசிக்காரங்களுக்கு. இந்த ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, பொதுவாக இந்த ராசிக்கு கர்ம பயன் நல்ல விதத்தில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் ஒரு விஷயத்தை தவிர்க்கணும், அதை பார்ப்போம். முதல்ல நல்ல வினை கர்ம பயன், பேச்சு திறமை வல்லவர்கள்ங்க. இந்த ராசிக்கு இயற்கையாகவே பேசக்கூடிய அம்சம் உண்டு. பேசி நிறைய விஷயத்தை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இந்த ராசிக்காரங்க ஒரு 10 நிமிஷம் ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க வேண்டியது ஒரு விஷயத்தை கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்லிக்கிறேன், அப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னு உங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கிற ஆர்டர்கள் இருக்கும் பாருங்கள். அந்த விஷயங்கள் தெளிவாக அப்படியே. அப்போ இந்த ராசிக்கு பொதுவாகவே மருத்துவம் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் இருக்கும். பொதுவாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ தன் வாழ்க்கை துணையை சரியாக பயன்படுத்திக்க மாட்டாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆனால் அதை இது கரெக்டாக இல்லை 1008 செக் பண்ணி வாழ்க்கையை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு உண்டான நல்வினை கர்ம பயன்கள் என்ன? ஸோ கர்ம வினை அப்படின்னாலே தீயது மட்டும் நினைக்கிறாங்க. நல்ல வினை, நல்ல கர்ம பயன்கள் நிறைய இருக்குது. அப்போ வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு இந்த ராசிக்கு ஒரு வினை பயன் இயற்கையாகவே. ஏன் இந்த ராசியில் பிறந்தோம்? எத்தனையோ ராசி இருக்கே. இந்த ராசியில் பிறக்கணும்னா ஒரு சில காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அமைப்புகள் இருக்கும். அதேமாதிரி ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு அந்த மாதிரி தான் இந்த அமைப்பு இருக்கும். ரைட், அதை பற்றி தெளிவாக பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். மேச ராசி செவ்வாய், அவர் தான் இந்த ராசிக்கு அதிபதி. செவ்வாய்ங்கிறது தைரியம், இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், வீடு, இடம், வண்டி, வாகனம், டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறதுக்கு இந்த ராசி தான். இந்த ராசிக்காரங்க ஒரு சில விஷயத்தில் குயிக் இன்ஸ்டன்டிவ் ப்ராசஸ் அப்படிம்பாங்க இந்த ராசிக்காரங்களுக்கு. இந்த ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஈஸியாக பெரிய பெரிய தொழிலதிபர்லேருந்து பெரிய அரசியல் தலைவர் வரைக்கும், ஏன் குருமார்கள் அனைவருக்கும் நட்பு இருக்கும். இவங்க வளர்ந்தாங்க வளரலங்கிறது தசாபுத்தி மற்ற அம்சம் இருக்கும். ஆனால் ஈஸியாக ஒரு ஃபோன் காலில் அவங்கள பிடிச்சி அவங்கக்கிட்ட கன்வின்ஸ் பண்ணக்கூடிய திறமை படைத்தவங்க. இந்த ராசியை பற்றி கர்ம வினை பயனை பார்ப்போம். பொதுவாக இந்த ராசிக்கு கர்ம பயன் நல்ல விதத்தில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் ஒரு விஷயத்தை தவிர்க்கணும், அதை பார்ப்போம். முதல்ல நல்ல வினை கர்ம பயன், பேச்சு திறமை வல்லவர்கள்ங்க. இந்த ராசிக்கு இயற்கையாகவே பேசக்கூடிய அம்சம் உண்டு. பேசி நிறைய விஷயத்தை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இந்த ராசிக்காரங்க ஒரு 10 நிமிஷம் ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க வேண்டியது ஒரு விஷயத்தை கொஞ்சம் பொறுங்க நான் சொல்லிக்கிறேன் அப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னு உங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கிற ஆர்டர்கள் இருக்கும் பாருங்கள். அந்த விஷயங்கள் தெளிவாக அப்படியே டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த ராசி கூட்டு வகையில், கூட்டு பார்ட்னர்ஷிப் இந்த வகையில் நிறைய ராசி, நிறைய மேச ராசிக்கார் பெனிஃபிட் இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரல, அது அந்த ஏழாம் அதிபதியோ மற்ற பாவகிரகம் தொடர்பு. அப்போ முக்கால்வாசி பேர்த்துக்கு திருமணத்துக்கு பின்போ கூட்டு வகையிலையோ இதுதான் இவங்க கர்ம வினை பயன்கள். இதே இதில் இவங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு நீர்நிலை அருகில் ஒரு நீர்நிலை இருக்கும். வீட்டு பக்கத்தில் ஒரு நகை சம்மந்தப்பட்ட ஒரு மெடிக்கல் ஸ்டோராக இருக்கும். இதெல்லாம் ஒட்டி பக்கத்தில் அமையும். நிறைய பேர் இந்த டெக்ஸ்டைல் பக்கத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மேசராசி பக்கத்தில் டெக்ஸ்டைல் ஷோரூம் இதெல்லாம் வந்துடுது. வாட்டர் டேங்க், தண்ணி எங்கள் வீட்டு முன்னாடி தான் வாட்டர் டேங்க் இருக்குது, வீட்டு பக்கத்தில் அந்த பைப் திருகிற இடமே இருக்குது அப்படிம்பாங்க. குளம் இந்த இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஏரி பேரே லேக் வியூ அவென்யூ அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு இந்த மாதிரி வாங்கினா அவங்க அங்கே தங்க விடும், அதுதான் வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த இடத்துல வாங்கும்போது ஒன்று தெரிஞ்சுக்கணும், மேசராசிக்காரங்க மற்றவங்களை வளர்த்து விடுவதில் வல்லவர்கள். சூரியன் உச்சமடைவதே மேசராசி தாங்க. ஒரு ராசிக்காரங்க உச்சமடையுன்னா அது சூரியன். இந்த மேசம் அப்படிங்கிற செவ்வாயை குறிக்கும். காவல் நல்லா பார்க்கணும், காவல், இராணுவம், மோட்டார் வாகனங்கள், ரியல் எஸ்டேட்டுகள் இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாக அவங்க ஜீன்லேயே இருக்கும். இது சம்மந்தப்பட்டதெல்லாம் ப்ராசஸ் பண்ணும்போது நிச்சயமாக வரும். டெக்னிக்கல் ஃபீல்டு, டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் இந்த ராசிக்கு நல்லாயிருக்கும். ரைட். இடையில ஒரு சின்ன ஒரு விஷயத்தை, அந்த நெகட்டிவ் விஷயம் அதை தவிர்க்க, அதையும் பார்த்துட்டு நம்ம உள்ளே வருவோம். பொதுவாக இந்த ராசிக்காரங்க நிறைய வேலையாட்களை போட்டு வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடை ஓப்பன் பண்ணுறாங்கன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு உடனே 10 பேர்த்த வேலைக்கு சேர்த்துக்கிட்டு 2 பேர் தான் தேவைப்படும். ஆனால் எடுத்தோடனே தொழிலில் ஆடம்பரம்ங்கிறது வேறு, வேலையாட்கள் காட்டுவதை நிறைய வேலையாட்கள் போட்டு வேலை செய்த மேசராசி தோற்றுறது. இந்த மேசராசிக்கு இந்த வேலை செய்ய, அதாவது லேபர்ஸ் கரெக்டாக அமைய மாட்டேங்கிறாங்க நிறைய மேசராசிக்காரங்க. பெரிய நிறுவனம் வைத்திருக்கிற மேசராசிக்காரங்க ஒரு அலாட் பண்ணுவோம், சார் உங்ககிட்ட வேலை செய்கிற ஆட்கள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் கொஞ்சம் டக்குன்னு கேர் எடுத்துக்காங்க. மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு ஒரு வண்டி கொடுத்துக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அலர்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு 10-15 வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு ஏதோ ஒருத்தர் துர்மரணத்தில் இறக்க, தொழில் செய்யும் இடத்தில் இறப்பாங்க அப்படிம்போம். இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நிறைய பேர் ஆமாம் இது நடந்தது, அவன் லவ் ஃபெயிலியர் அது என்னவோ ஒன்று, ஆனால் வேலை செய்கிற இங்கே இருக்குது, அதுக்கு நீங்கள் போலீஸ்கிட்ட ரெஸ்பான்சிபிள் கொடுத்த மாதிரி இருக்கும். மேசராசிக்காரங்க எப்பவுமே சிசிடி கேமரா, இந்த தகவல் சம்மந்தப்பட்ட ஒரு செக்யூரிட்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் கன்ஃபார்மாக வச்சுருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தன் ஒரு பொருளை தூக்கிட்டு வந்து ஒளிரான்னு வைங்க, அது மேசராசியாக இருக்கும். இது இந்த கர்ம பயன்கள். இது முன்னோர்கள் கர்மா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக இந்த ராசிக்கு தாய் தந்தையர் சம்மந்தப்பட்ட நல்வினை கர்மா, அவங்க முன்னோர்கள்லாம் நிறைய நல்லது பண்ணியிருப்பாங்க, அது சம்மந்தப்பட்ட நல்வினை கர்மாக்கள் வரும். பொதுவாக சித்தப்பா இல்லை மூத்த சகோதரர் சம்மந்தப்பட்ட அந்த கர்ம வினை பயன்கள் இவங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு கோவப்பட்டு இந்த வாழ்க்கையை கெடுத்துக்குவாங்க. திடீர்னு அவசரப்பட்டோ கோவப்பட்டோ இந்த வாழ்க்கையை கெடுத்துக்கிறதுல இந்த மேசராசிக்கு மிஞ்சினதில்லை. அதை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தகவல் தொடர்பு சாதன விஷயத்தில் கவனம். இந்த ராசிக்கு தகவல் தொடர்பு சாதனத்தில் வந்து ஒரு நேரத்தில் 10 சிம் வச்சுருக்கிறது, ஃபோன் டீட்டெயிலில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ளே அவசரப்பட்டு ஏதாவது சொல்லிடுறது, இதெல்லாம் இந்த ராசிக்கு தப்பான விஷயங்கள். அதே மாதிரி செக் லீஃப் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ், செக் லீஃபாக இருக்கலாம், செக் லீஃப் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கொடுக்குறோம், ரொம்ப கவனித்து கொடுக்கணும். அப்போ இந்த ராசிக்காரங்க சீட்டு நடத்தக்கூடாது மேச ராசிக்காரங்க. அப்போ சீட்டு போடவும் கூடாது இந்த ராசி. அப்போ சீட்டு போடக்கூடாது, சீட்டு நடத்தவும் கூடாது. சீட்டு போட்டால் ரொம்ப கவனிக்க வேண்டும். இந்த ராசிக்கு எப்பவுமே 8ஆம் இடம் செவ்வாய் மங்களகாரகனாக வருது, ராசி அதிபதி. வண்டி வாகனத்தில் மெதுவாக ஓட்ட வேண்டிய ராசி அது மேசராசி. ஆனால் இவங்களுக்கு த்ரில்லிங் பிடிக்கும், இந்த கர்ம வினை பயன் ஒன்று இழுக்கும். இவங்களுக்கு பொதுவாகவே இந்த இதெல்லாம் தொந்தரவுகள், சீட்டு சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இந்த நல்ல வினை கர்மாக அமையிறதுக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணணும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட போக்குவரத்துகள் அதில் எந்த அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கணும், இல்லை ஒரு சில சின்ன சின்ன விபத்துகள் நடக்காமல் இருக்கணும்னா இவங்க சுப்பிரமணியர் வழிபாடு. முருகர் வேறு, சுப்பிரமணியர் வேறு, அதான் கான்செப்ட். திருச்செந்தூர் முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் பண்ணும் பொழுது இதாக இருக்கும். இதுவாக திருமண உறவில் செலக்ட் பண்ணும் பொழுது இந்த ராசி அவசரப்படக்கூடாது. இன்னொன்று, இந்த ராசிக்காரங்க திருமணத்தை தள்ளி போட்டும் பண்ணிடுவாங்க. அதாவது ஒன்று வேணும்னு குயிக்காக டிசிஷன் எடுத்து தவறு செஞ்சிடும், இல்லை தள்ளி, ஆண் பெண் இருவருக்குமே தான். மேசராசி பெண்கள் நிச்சயமாக வேலை கிடைக்கும், வேலைக்கு போகிற அம்சங்கள் உண்டு. அது இன்றைக்கி காலகட்டத்துக்கு நிச்சயமாக இருக்கும். கணினித்துறையில் சாதிக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. நிறைய அந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்லாம் இந்த ராசியாக தான் இருக்கும்.
ரைட். இந்த கர்ம வினை பயன் ஒன்று பேசுவோம். இது இந்த ராசிக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. மீண்டும் மீண்டும் வர வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ராசி அந்த பிடிச்சி மேலே வந்துக்கிட்டு இருக்கும். வாழ்க்கையை தவறவிட்ட மேச ராசி திருப்பி 40 வயதுக்கு மேலே பிடிக்க முடியும் இந்த ராசிக்கு. அந்த அளவுக்கு சிறப்பான ராசி. இந்த ராசிக்காரங்க எங்கே இருக்காங்களோ அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லூரி இல்லை ஒரு ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, அடுத்தது ஒரு கோயில், ஏதோ ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் ஒன்று இருக்கும். இவங்க தந்தை வழி கர்மா, பொதுவாகவே இவங்களுக்கு தந்தை வழி உறவில் அதிக தந்தை, அதாவது இவங்க வளர்ச்சிக்கு தந்தை உதவுவாங்கன்னு சொல்ல முடியாது. தந்தையோட ஹெல்ப்புக்கு இவர் இருந்துருவார். அப்பா மூலம் தான் நான் வளர்ந்தேன், அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு மேசராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்காது. நீ உங்களோட போக்குகள் அவரோட போக்குகள் வேலையாக இருக்கும். இப்போ தந்தை வழி கர்ம பயன்கள் வித்தியாசமாக இருக்கும். சித்தப்பா மூத்த சகோதரர்கள் வழி கர்ம பயன்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த ராசிக்கு பொதுவாகவே மருத்துவம் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் இருக்கும். பொதுவாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ தன் வாழ்க்கை துணையை சரியாக பயன்படுத்திக்க மாட்டாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆனால் அதை இது கரெக்டாக இல்லை 1008 செக் பண்ணி வாழ்க்கையை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ரைட். இப்போ வாழ்க்கையில் நல்வினை கர்ம அதிகரிக்கும், தீவினை கர்மையை குறைக்க இவங்க காவல் தெய்வ வழிபாடு அடிக்கடி பண்ண பண்ண தீவினை கர்ம பயன்கள் குறையும். குரு பகவான், தட்சிணாமூர்த்தி இந்த மாதிரி இல்லை குழந்தை வடிவத்தில் இருக்கிற கடவுளுக்கு ஒரு அபிஷேகங்கள் அர்ச்சனைகள் பண்ணும் பொழுது தீவினை கர்ம பயன்கள் குறையும். நல்வினை கர்ம பயன்களை இவங்களுக்கு நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை ஒன்றை பயன்படுத்த வேண்டும். அது பண்ணும்போது இவங்களுக்கு டெவலப்மெண்ட் நிச்சயமாக உண்டு. குலதெய்வ வழிபாடு, ஜீவஜோதி வழிபாடு, சிவன் கோயில் வழிபாடு இதெல்லாம் இவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இப்போ அந்த பெருமாள் வழிபாடு நம்ம ஒன்று கொடுத்தோம், அது சீட்டு சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி. அப்போ இந்த ஒவ்வொரு கர்ம விஷயங்களுக்கும் மாறும். நிச்சயமாக மேசராசிக்கு பூர்வீக சொத்து உண்டு. பூர்வீக சொத்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வந்து பூர்வீக விஷயத்திலிருந்து ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக வரும். ஆக இந்த ராசியோட கர்ம வினை பயன்கள் இதுதான். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.